யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் செம்மணி வீதி நல்லூரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பு கந்தையா ராஜேந்திர ராவ் அவர்கள் 1/2/2025 சனிக்கிழமை அன்று அதிகாலை 4:40 மணியளவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா சீதாலட்சுமி தம்பதியினரின் ஏக புதல்வரும், காலம் சென்றவர்களான நாகலிங்கம் லட்சுமி பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகனும், காலம் சென்ற விமலாதேவி அவர்களின் அன்பு கணவரும், ஜனந்தன் ஜெயானந்தி ஆகியோரது பாசமிகு தந்தையும், மோசஸ் பத்மலால் துஷானி ஆகியோரின் அன்பு மாமனாரும், தர்ணிகா விதுர்ஷிகன் ருத்விக் லக்ஸிவ் ஆகியோரின் பேரனும், சுசீலாதேவி வத்சலா கௌசலா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சந்திராதேவி இந்திராதேவி தனபாலசிங்கம் காலம் சென்றவர்களான நவரத்னம் துரைசிங்கம் ராணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.